Hi friends, இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறோன்னா பத்தாம் வகுப்பு இயல் ஏழு பகுதி நான்கில் ஏர் புதிதா செய்யுள் கூப்பா ராஜகோபாலன். நூறுவெளி. ஏர் புதிதா என்னும் கவிதை கூப்பா ரா படைப்புகள் என்னும் நூலில் இடம்பெற்றுள்ளது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இரண்டில் கும்பகோணத்தில் பிறந்த கூப்பா ராஜகோபாலன் மிகச்சிறந்த சிறுகதை ஆசிரியர், கவிஞர், நாடகாசிரியர், மறுமலர்ச்சி எழுத்தாளர் என பன்முகம் கொண்டவர். தமிழ்நாடு பாரதமணி, பாரத தேவி, கிராம ஊழியன் ஆகிய இதழ்களில் ஆசிரியராக பணிபுரிந்தவர். இவரின் மறைவுக்கு பின்னர் இவரது படைப்புகளுள் அகலிகை, ஆத்ம சிந்தனை ஆகிய நூல்கள் தொகுக்கப்பட்டன. வேளாண்மை செழிக்கவும் மானுடம் தழைக்கவும் சித்திரை திங்களில் நடத்தப்படும் பொன் ஏர் பூட்டுதல் தமிழர் பண்பாட்டின் மகுடமாகும்னு இந்த பாட்டு இதில் வருது. ரொம்ப சின்ன செய்யுள் தான். இந்த செய்யுளோட பேர் ஏர் புகுதா. இதோடைய ஆசிரியர் கூப்பா ராஜகோபாலன். ராஜகோபாலன் கவிதை ஏர் புதிதா என்பது ராஜகோபாலனோட கவிதை. அவர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ரெண்டில் கும்பகோணத்தில் பிறந்திருக்காரு. இவர் சிறுகதை ஆசிரியர், கவிஞர், நாடகாசிரியர், மறுமலர்ச்சி எழுத்தாளர்னு பன்முகம் கொண்டவர். தமிழ்நாடு பாரதமணி, பாரத தேவி, கிராம ஊழியன் ஆகிய இதழ்களில் ஆசிரியராக பணியாற்றியிருக்காரு. இவருடைய மறைவுக்கு பின்னர் இவருடைய படைப்புகள் அகலிகை, ஆத்ம சிந்தனை ஆகிய நூல்கள் தொகுக்கப்பட்டுள்ளன. இதுதான் பத்தாம் வகுப்பு ஏழு ஏழு பகுதி நான்கு ஏர் ஏர் புதிதா செய்யுள். Thanks for வாட்சிங் this video. மறக்காமல் இந்த வீடியோ லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.